வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்து ரோஹிணியோட ரிலேட்டிவ்ஸ் மூலமா ரோஹிணியை பத்திய உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரோஹிணி தான் கல்யாணின்னு வீட்டுல வந்து எல்லார் முன்னாடியும் அவங்க வாயாலேயே உண்மையை ஒத்துக்க வச்சிடுறாரு. ரோஹிணி எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாங்க, அழுது அடம் பிடிச்சு பாக்குறாங்க. ஆனா மனோஜும் விஜயாவும் கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. அவங்கள வீட்டை விட்டு விரட்டிடுறாங்க. போற போக்குல ரொம்ப thanks Meena, எல்லா உண்மையும் உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, எல்லாரும் சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு கோத்து விட்டுட்டு போயிடுறாங்க ரோஹிணி. எல்லாரோட பார்வையும் மீனா பக்கம் திரும்புது. முத்துவுக்கு ரொம்பவே கோவமாயிடுது. உண்மையாவே உனக்கு இந்த குடும்பத்து மேல அக்கறை இருந்திருந்தா, உன்னை இங்க கூட்டிட்டு வந்த என் அப்பா மேல உனக்கு மரியாதை இருந்திருந்தா இந்த விஷயத்த நீ வீட்டுல சொல்லி இருந்திருக்கணுங்கிறாரு முத்து. மீனா என்னதான் நடந்த உண்மைகளை சொன்னாலும், ரோஹிணி கிருஷ வச்சு மிரட்டினதை சொன்னாலும் அதை ஏத்துக்கிறதுக்கு அவரு ரெடியா இல்ல. மீனா அழுகையோட பாக்க அண்ணாமலையை அதிர்ச்சியோட பாக்குறாரு. மீனா, ரோஹிணி விஷயத்தையே இப்ப வரைக்கும் எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல, அதுக்கே நாங்கெல்லாம் ஷாக்ல இருக்கோம். இதுல உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தும் கூட நீங்க சொல்லாம இருந்திருக்கீங்க. எப்பவும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், ஆனா இந்த விஷயத்துல உங்க மேல தப்பு இருக்கு. நீங்க வீட்டுல உண்மையை சொல்லி இருந்திருக்கணும். எனக்கெல்லாம் இது தெரிஞ்சிருந்தா அன்னைக்கே வீட்டுல எல்லார்கிட்டையும் சொல்லி இருந்திருப்பேன் அப்படின்னு கொஞ்சம் முகத்தை கோவத்தோடயே சொல்றாங்க ஸ்ருதி. அண்ணி, குடும்பத்துக்குள்ள எதையும் மறைக்க கூடாது, உண்மையா இருக்கணும்னு நீங்க தானே அண்ணி சொல்லுவீங்க, இப்ப நீங்களே இப்படி பண்ணிட்டீங்களே அண்ணி அப்படின்னு ரவியும் அவர் பங்குக்கு குறப்பட்டுக்கிறாரு. குடும்பத்துக்குள்ள சண்டை வரக்கூடாது, குடும்பம் நல்லா இருக்கணும், அப்படி இப்படின்னு ஏதேதோ பேசுவியே அப்படின்னு முத்து சொல்ல மீனா அப்படியே மெதுவா அவரை பாக்குறாங்க. அதெல்லாம் சும்மா பேச்சுக்கு தான், அப்படித்தானே, உன் வசதிக்கு ஏத்த மாதிரி நீ அதை மாத்திக்குவ அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க மீனா அவரை ஏக்கமா பாக்குறாங்க. ரோஹிணி விஷயம் தெரிஞ்ச உடனே ரோஹிணி இதுவரையிலும் ஆடின ஆட்டத்தை விட மீனா ஆடின ஆட்டம் தான் ரொம்ப ஓவர். எல்லாரும் என்ன பிரச்சனைன்னு சொல்லு சொல்லுன்னு மீனாவை தொங்குனதும், அவங்க முத்துக்கிட்ட கோச்சிக்கிட்டு சீன் போட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போனதும், மீனா பண்ணினதும் ஓவர் ஆட்டம் தான். முத்து வெறுப்போட சேன்னு திரும்பிக்கிறாரு. இதெல்லாம் நினைச்சு பார்த்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறவரு இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. கிருஷை ஏன் தத்தெடுக்க கூடாதுன்னு கேட்டப்ப காரணம் இருக்கு காரணம் இருக்குன்னு சொன்னியே, அது இந்த காரணம் தான் இல்ல அப்படிங்கிறாரு முத்து மீனாவை பார்த்து. மீனா எந்த பதிலும் சொல்ல முடியாம அழுதுகிட்டே நிக்கிறாங்க. நான் உங்ககிட்ட இருந்து இதெல்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலாமாங்கிற மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாரு அண்ணாமலை. ஆனா அதை சொல்லாம கிருஷுக்கு உண்மையான அம்மாவா இருக்க முடியுமான்னு ஒரு நடிப்பு நடிச்ச பாத்தியா, அந்த பார்லர் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட சலைச்சவ இல்லை நீ அப்படின்னு முத்து சொல்ல, இல்லைங்க கிருஷ அப்படின்னு மீனா ஏதோ சொல்ல வர, ஏய் அப்படின்னு முத்து கத்துன கத்துல சர்வமும் நடுங்கி போய் நிக்கிறாங்க மீனா. ஒத்த வரல நீட்டி தொலைச்சிடுவேன் பாத்துக்கன்னு மிரட்டுறாரு முத்து. உன் காரணம் எதுவும் எனக்கு தேவையில்லை, தப்பு செய்யற எல்லாரும் அதுக்கு தேவையான காரணத்தை தான் முதல்ல தேடி கண்டுபிடிப்போம், நீயும் அதான் பண்ற.
அப்படின்னு முத்து சொல்ல அண்ணாமலை எந்த வழியிலையும் எதுவும் சொல்ல முடியாம நிக்கிறாரு. விஜயா கொஞ்சம் மீனா பக்கமா வந்து, அந்த மானங்கிட்டவ கூட கூடி கூடி பேசும்போதே நினைச்சேன் என்னவோ தப்பா இருக்குன்னு. பாத்தீங்களா, இவ என்னமோ இந்த குடும்பத்துக்கு உண்மையா இருப்பா, நல்ல மருமகளா இருப்பான்னு சொன்னீங்களே, உங்க மருமக பண்ணியிருக்க காரியத்தை பாருங்க அப்படின்னு அண்ணாமலையை இன்டைரக்டா கழுவி ஊத்துறாங்க விஜயா. மனோஜ் ஒரு பக்கம் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாரு. மீனா மெதுவா தலையை நிமித்தி அண்ணாமலையை பாக்குறாங்க. விஜயா எதேச்சியா மனோஜை திரும்பி பார்த்துட்டு, மனோஜை பாருங்க எப்படி உடைஞ்சு போய் நிக்கிறான்னு பாருங்க, இதெல்லாம் ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சா நம்ம மான மரியாதை என்ன ஆகுறது, நம்ம குடும்பத்தோட கௌரவம் என்ன ஆகுறது, ஊரே காரி துப்பும். நான் கூட்டிட்டு வந்த மருமக என்னை நம்ப வச்சு ஏமாத்துனா, நீங்க கூட்டிட்டு வந்தவ கூட இருந்தே குழி பறிச்சிட்டா பாத்தீங்கல்ல அப்படின்னு விஜயா அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு இருக்க முத்து மீனாவை கேவலமா ஒரு பார்வை பாக்குறாரு. ச்சே, உன்னால எங்க அப்பா எங்க அம்மாட்ட திட்டு வாங்குறாங்க பாருன்னு ஒரு பெருமூச்சு எடுக்கிற விஜயா, இவளும் இந்த வீட்டுல இருக்க கூடாது, இவளையும் விரட்டி விட்டுருங்க, இவளாலதான் இந்த குடும்பத்துல நிம்மதியே போயிடுச்சு அப்படின்னு விஜயா சொல்ல, அத்தை இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் கூட நான் நிம்மதியாவே இல்ல அத்தை, நானும் சொல்லணும்னு பல நாள் நினைச்சிருக்கேன். ரோஹிணி கிட்ட கூட உண்மையை சொல்லிடுன்னு எத்தனையோ தடவை சொன்னேன். அவ சொல்றேன் சொல்றேன்னு ஏதேதோ காரணம் சொல்லிட்டு இருந்தா. கடைசி அவளுக்கு ஏழு நாள் கெடு கூட கொடுத்தேன். ஆனா அதுக்குள்ள உண்மை வெளியே வந்துடுச்சு. நான் பண்ணினது தப்பு தான் அத்தை, அதுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு அழுதுட்டு நிக்கிறாங்க மீனா. அண்ணாமலை மீனாவைய பார்த்துட்டு இருக்க முத்து அவங்க அப்பாவை பார்த்துட்டு மீனா கிட்ட திரும்புறாரு. அதான் மொத்த குடும்பத்தையும் நீ தண்டிச்சிட்டியே, உன் மேல நம்பிக்கை வச்சிருந்த அத்தனை பேர் நம்பிக்கையை நீ உடைச்சிட்ட. நீ ஆயிரம் காரணம் சொன்னாலும் நீ செஞ்சது தப்பு தான். பார்லர் அம்மா மட்டும் இல்ல, நீயே இந்த குடும்பத்துக்கு துரோகம் தான் பண்ணியிருக்க அப்படின்னு முத்து வெறுப்பா சொல்லிட்டு திரும்பிக்கிறாரு. தகுதி தராதரம் பார்த்து கூட்டிட்டு வந்திருக்கணும். ரோட்ல போறவ வர்றவளெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம் பாத்தீங்களா, அதுதான் இன்னைக்கு அனுபவிக்கிறோம் அப்படின்னு ஆங்காரமா கத்திட்டு மறுபடியும் மனோஜ திரும்பி பாக்குறாங்க விஜயா. அவரு துளி கூட அசைவில்லாம அப்படியே நட்டு வச்ச காஞ்ச மரம் மாதிரி நிக்கிறாரு. விஜயா வேகமா மனோஜ் கிட்ட வந்து, டேய் நீ ஏன்டா கண் கலங்குற? தப்பு பண்ண அவ அழணும், தப்பு மறைச்ச இவ அழணும், நீ அழக்கூடாதுடா. உனக்கு நான் தான் அவளை கட்டி வச்சு அந்த பாவத்தை பண்ணிட்டேன் அப்படிங்கிற விஜயா கண்ணை தொடச்சு விட்டுட்டு, அதை நானே சரி பண்றேன், முதல்ல அந்த பார்லர் கிட்ட இருந்து உனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்குறேன், உன் வாழ்க்கையில இருந்து மொத்தமா அவளை தூக்கி எறிகிறேன், நீ வா அப்படின்னு நின்னுட்டு இருந்த மனோஜ கூட்டிட்டு போறாங்க விஜயா. மீனா அழுதுகிட்டே இருக்க, போங்க மீனா, மொத்தமா ட்ரஸ்ட்டை உடைச்சிட்டீங்கன்ற மாதிரி ஸ்ருதியும் ரவி அங்கிருந்து போயிடுறாங்க. அப்பா, என் பொண்டாட்டி ஒரு அப்பாவி, அவளுக்கு இந்த பார்லர் அம்மா மாதிரி ஏமாத்த தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்ப்பா, ஆனா இவளும் செருப்பால் அடிச்ச மாதிரி பண்ணிட்டாப்பா அப்படின்னு முத்து அவங்க அப்பாட்ட ரொம்ப ஆதங்கத்தோட சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க என்னங்க அப்படின்னு மீனா பின்னாடி கூப்பிட ஒத்த விரல நீட்டி ஏன்னு மிரட்டுறாரு மறுபடியும். எதுவும் பேசாத அப்படின்னு சொல்ற முத்து வேகமா வெளியே போய் செருப்பு போட்டுட்டு கிளம்பிடுறாரு. மாமா நான் சொல்றத அப்படின்னு மீனா அண்ணாமலை கிட்ட சொல்ல, நான் எதையும் பார்க்கல, என் காதுல எதுவும் கேட்கலங்கிற மாதிரி அவரு தளர்ந்து போய் ரூமை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. மீனா மட்டும் தனியா நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. கழுத கேட்டா குட்டிச்சவரு. ரோஹிணி நேரா மகேஷ் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க வீட்டுக்காரரும் இருக்காரு பக்கத்துல. ஆறுதலா உட்காந்து, திடீர்னு இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி, டைம் கொடுத்துட்டு மீனா எப்படி அதுக்குள்ள முத்துக்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு மகேஷ் கேட்க, தெரியலடி, இப்ப எல்லாருமே எனக்கு எதிரா ஆயிட்டாங்க, எனக்காக பேச அங்க யாருமே இல்ல, மனோஜ் என்ன புரிஞ்சுப்பான்னு நினைச்சேன், ஆனா அவனும் என்னன்னு சொல்லிட்டு ரோஹிணி அழ ஆரம்பிக்க, ஏய் விடு, சரி விடு, இந்த உண்மை வெளியே வரணும்னு இருக்கு, வேற என்ன பண்ண முடியும், அடுத்து என்ன செய்யணும்னு தான் நீ யோசிக்கணும் அப்படின்னு மகேஸ்வரி ரோஹிணியோட கையை பிடிச்சி ஆறுதலா சொல்றாங்க. இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்கணும்னே தெரியல, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு, எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இப்ப நீ மட்டும்தான் இருக்க, நான் கொஞ்ச நாளைக்கு மட்டும் இங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதுக்கு என்னடி, நீ எத்தனை நாள் வேணாலும் இருக்கலான்னு மகேஷ் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதிரில் இருக்க சோஃபால உட்காந்து பார்த்துட்டு இருந்த அவங்க ஹஸ்பண்ட் மகேஸ்வரின்னு கூப்பிட நிமிந்து பாக்குறாங்க ரெண்டு பேரும். கொஞ்சம் இங்க வாயேன் அப்படின்னு கூப்பிட மகேஸ்வரி என்னங்கன்னு கேக்குறாங்க. வாயேன் சொல்றேன் அப்படின்னு அவர் உள்ளர நடக்க இரு வரேன்னு மகேஸ்வரியும் போறாங்க. ரோஹிணி கொஞ்சம் திகிலோட பாத்துட்டு இருக்காங்க. உள்ளர வந்து மகேஸ்வரியோட ஹஸ்பண்ட் உட்கார, என்ன விஷயம் சொல்லுங்கிறாங்க மகேஸ்வரி. இங்க பாரு, உன் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக ரோஹிணிக்கு நீ நிறையவே ஹெல்ப் பண்ணிட்ட, அவங்க அம்மாவையும் பையனையும் கூட கொஞ்ச நாள் இங்க தங்க வச்சிருந்த, அப்பெல்லாம் கூட நான் எதுவும் சொல்லல, அதெல்லாம் நீ வெறும் ஹெல்ப்பா தான் பண்ணுன, அது வரைக்கும் ஓகே. இப்ப அவங்கள பத்தின எல்லாமுமே அவங்க ஃபேமிலிக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, இந்த நேரத்துல அவங்கள நீ இங்க தங்க வைக்கிறது சரியா இருக்காது சொல்லிட்டேன் அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் சொல்றாரு. இல்லப்பா, அவளுக்கு வேற யாரும் இல்லை, எங்க போவா பாவம் அப்படின்னு மகேஸ்வரி கேட்க, அதெல்லாம் அவங்க ப்ராப்ளம், அவங்க பாத்துக்குவாங்க அப்படின்னு அவரு சொல்ல, அதில் அவ ப்ராப்ளம் சால்வ் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, இடையிலேயே உச்சுக்குட்டி நிறுத்துறாரு அவங்க வீட்டுக்காரரு. சரி எப்ப சால்வ் ஆகும் சொல்லுன்னு கேக்குறாரு. மகேஸ்வரி கையிலே பதில் இல்ல. இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சால்வ் ஆகுற ப்ராப்ளமே இல்ல. ஒரு ஃபேமிலியை சீட் பண்ணி ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நாளைக்கு ஏதாவது போலீஸ் கேஸ்ன்னு ஆச்சுன்னா இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக நீயும் தான் உள்ளர போகணும் அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருக்காங்க. வெளியே ரோஹிணி தவிப்பா உட்கார்ந்து இருக்காங்க. இல்லைங்க, அவ இந்த சுச்சுவேஷன்ல இருக்கும்போது அப்படின்னு மனசு கேட்காம மகேஸ்வரி சொல்ல, மகேஷ் அவங்க ஹஸ்பண்டே அவங்கள வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாரு, அவங்க மேல ஏதாவது நியாயம் இருந்தா கூட நானே சப்போர்ட் பண்ணுவேன், ஆனா அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு மகேஷ் வீட்டுக்காரர் சொல்ல, அது எனக்கு புரியுதுப்பா, ஆனா அவ ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கா, கொஞ்ச நாளைக்குங்க அப்படின்னு மகேஸ்வரி ரொம்பவே சப்போர்ட் பண்ணி கெஞ்சுறாங்க. அந்த டிப்ரெஷன்ல ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிட்டா அதுக்கு நம்மள பொறுப்பாயிடுவோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க ரோஹிணி வெளியே ஏக்கமா அழுகையுமா உட்கார்ந்துருக்காங்க. அவங்க வீட்டுக்காரர் மகேஷோட தோல்ல கையை வச்சு, மகேஷ் இதோ பாரு, இது வரைக்கும் நான் சைலண்டா இருந்தேன், நீ ஹெல்ப் பண்ண வரைக்கும் போதும், தயவு செஞ்சு ஏதாவது சொல்லி அவங்கள அனுப்ப பாரு போ அப்படின்னு சொல்ல மகேஷ் தயக்கத்தோட அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. நான் சொல்றேன்ல போ அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் சொல்ல சரின்னு கிளம்புறாங்க மகேஷ். மகேஷ் வெளியே வரவும் ரோஹிணி மெதுவா எழுந்து நிக்கிறாங்க. இவங்க ரோஹிணின்னு சொல்ல பக்கத்துல வந்துட்டு ஒன்னும் சொல்ல வேண்டாம் நிறுத்துங்கிற மாதிரி கையை காமிக்கிறாங்க ரோஹிணி. நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னால உனக்கு எந்த கஷ்டமும் வேண்டாம் மகேஸ்வரி. இது வரைக்கும் நீ எனக்கு பண்ணின ஹெல்ப் எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. நான் வரேங்கிறாங்க ரோஹிணி. மகேஸ்வரி தயக்கமும் சங்கடமும் பார்த்துட்டு இருந்தாலும் ரோஹிணி எப்படி அவங்களுக்கு ஒரு வேலையை மிச்சம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரோஹிணி அங்கிருந்து கிளம்பிட ரொம்ப பாவமா பார்த்துட்டு நிக்கிறாங்க மகேஸ்வரி. மனோஜ் அவரோட ரூம்ல மரத்து போன சிலை மாதிரி உட்கார்ந்துருக்காரு. அவரோட கண்கள் கூட அசையாம அப்படியே இருக்காரு. அவருக்கு ஸ்டார்டிங்ல ரோஹிணியை பார்த்த ஞாபகம் வருது. ஒரு ஆபீஸ்ல மிஸ் ரோஹிணின்னு கூப்பிட எழுந்து நிக்கிறாங்க. நீங்க தான் ரோஹிணியான்னு கேட்க அவங்க ஆமான்றாங்க. அப்போ அவங்கள பார்த்து ஹலோ நீங்க மேரிடான்னு கேட்க, ஹலோ எனக்கு யாரும் இல்லைன்னு தானே சொன்னேன் அப்படின்னு ரோஹிணி கொஞ்சம் கோவமா சொன்னதையும் நினைக்கிறாரு. இல்ல ஒருவேளை மேரேஜ் ஆகி டைவர்ஸ் அந்த மாதிரி ஏதாவதோன்னு நினைச்சேன் அப்படின்னு மனோஜ் கேட்க, ம் என்னை பார்த்தா அந்த அளவுக்கு வயசான மாதிரியா தெரியுது அப்படின்னு ரோஹிணி கேட்டுதான் ஒரு மைண்ட்ல வருது. அவரோட கண்கள்ல அப்படியே கண்ணீர் ஊற ஆரம்பிக்குது. அடுத்ததா உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் உங்க கூட இருக்கிறப்ப என்னையே அறியாம நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் மனோஜ் அப்படின்னு ரோஹிணி வழிய இவர் அவங்கள பார்த்து வழிய, அந்த ஹாப்பினஸ் எனக்கு எப்பவும் இருக்கணும்னு நினைக்கிறேன். லைஃப் லாங் நீங்க என் கூடவே இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்னு ரோஹிணி பயங்கரமா வழிஞ்சிட்டு சொல்ல இவர் அதை விட அதிகமா வழிஞ்சிக்கிட்டு அவங்கள பார்த்துட்டு இருந்ததும் அவரோட மைண்டுக்குள்ள வருது. அடுத்ததா பெஸ்ட் கப்பல் காம்படிஷன்ல ரெண்டு பேரும் பேசுனது ஞாபகம் வருது. நான் கூட என் ஒய்ஃப் கிட்ட இவ்வளவு வெளிப்படையா இருப்பேனான்னு தெரியாது, ஆனா என் ஒய்ஃப் என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைச்சதே இல்லைன்னு அவங்க கையை பிடிச்சிட்டு அவர் சொன்னதும், ரோஹிணி எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம அவரை பார்த்துக்கிட்டு இருந்ததும், அவளை பத்தின எந்த விஷயத்தையும் என்கிட்ட இருந்து மறைச்சதே இல்லைன்னு அவர் சொன்னதையும் நினைச்சு பாக்குறாரு. அடுத்ததா நடுவர்கள் பேசுனதும் அவர் மைண்ட்ல வருது. எல்லா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் சண்டை வரும், வரணும். அப்படி வந்தாதான் அது ஒரு உண்மையான வாழ்க்கை. அப்படி சண்டையே வரலன்னா ரெண்டு பேரும் ஏதோ ரகசியத்தை மறைச்சுக்கிட்டு தான் வாழ்றாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு ஜட்ஜ் ஒருத்தங்க சொன்னதும் ரெண்டு பேரும் பக்கம் பக்கமா உட்காந்து கேட்டதும் ஞாபகத்துக்கு வருது மனோஜுக்கு. அடுத்ததா ஃபர்ஸ்ட் தன்னோட உடம்புல கல்யாணி பேய் வந்ததா ரோஹிணி ஒரு நாடகம் ஆடினாங்களே, நான் ரோஹிணி இல்ல கல்யாணி அப்படின்னு சொன்னதையும் அப்ப பயந்து நடுங்கி நின்னதையும் நினைச்சு பாக்குறாரு. நான் கிறிஷோட அம்மா கல்யாணி அப்படின்னு ரோஹிணி சொன்னதையும் நினைச்சு பாக்குறவருக்கு பயங்கர கோபமும் வெறியும் தலைக்கு ஏறிடுது. கண்ணீர் கடகடன்னு வழிய தலைவாணியை தூக்கி விசிறி அடிக்கிறாரு. அது வரைக்கும் உறைஞ்சு போய் உட்கார்ந்திருந்த மனோஜ் உடஞ்சி அழ ஆரம்பிக்கிறாரு. இங்க ஸ்ருதியும் ரவியும் ரூம்ல அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியாம நிக்கிறாங்க. ஆனாலும் ரோஹிணிக்கு ரொம்ப தாண்டா தைரியம். நம்ம எல்லாரையும் இப்படி ஏமாத்தி இருக்காங்க, நம்மளை ஏமாத்துனதை கூட நான் விட்டுருவேன், ஆனா மனோஜ் அவங்களோட ஹஸ்பண்ட் அவரை போய் ஏமாத்திட்டு இருக்கோன்னு கொஞ்சம் கூட ஒரு கில்ட்டியே இல்லை பாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, இப்படியும் அப்படியுமா நடந்துட்டு இருந்த ரவி நின்னு, எனக்கு இப்போ வரைக்கும் கூட நம்ப முடியல, எப்படி ஒருத்தங்களால இவ்வளோ பெரிய பாஸ்ட்டை மறைச்சு பொய் சொல்லி ஒரு வாழ்க்கைய வாழ முடியும்? வெளியே ஒரு நாள் தெரிஞ்சிடுங்கிற பயம் கொஞ்சம் கூட இல்லாம போச்சு அப்படிங்கிறாரு ரவி. அதெல்லாம் தினம் பயந்துகிட்டு தான் இருந்திருப்பாங்க, இதெல்லாம் என்ன மாதிரி லைஃப்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. ஆனா கடைசியா எப்படி மாட்டிக்கிட்டாங்க பாரு அப்படின்னு ரவி சொல்ல, டேய் ரவி, ரோஹிணியும் மனோஜும் மறுபடி சேர்றதுக்கு சான்ஸ் இருக்கான்னு ஸ்ருதி கேக்குறாங்க. எப்படி? அதான் அவனே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டானே, அப்படியே அவன் மனசு மாறினாலும் அம்மா நிஜமா விட மாட்டாங்க அப்படின்னு ரவி சொல்ல, ஆமாமா அதுவும் கரெக்டு தான். ஆனா என்னோட கெஸ் என்ன தெரியுமா, ரோஹிணிக்கு மனோஜ் மேல இன்னும் லவ் இருக்கு. அவங்க பொய் சொல்லி இருக்கலாம், ஏமாத்தி இருக்கலாம், எல்லாமே ஓகே தான். ஆனா அவங்களுக்கு மனோஜ் மேல லவ் இருந்ததுனால தான் எங்க உண்மையை சொன்னா அது ஸ்பாயில் ஆயிடுமோன்னு தான் இவ்வளவு நாள் சொல்லாம இருந்திருக்காங்க. ஆனா மனோஜை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பிரேக்கப் தாங்கிறாங்க ஸ்ருதி. அது மனோஜ் எடுக்க வேண்டிய டெசிஷன், விடு என்ன நடக்குதுன்னு பாப்போம் அப்படின்னு ஒரு சலிப்பும் வெறுப்புமா சொல்றாரு ரவி. இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து சாப்பிடவே இல்லை, பசிக்குது வேற அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, வீட்டுல யாருமே தான் சாப்பிடல அப்படிங்கிற ரவி எதையோ யோசிச்சுட்டு நிக்கிறாரு. மனோஜ் அவரோட வெட்டிங் ஆல்பத்தை எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்காரு. பேஜஸ படபட படன்னு புரட்டுறவரு படார்னு தூக்கி தரையில அடிக்கிறாரு. அடுத்தது அவர் எந்திரிச்சு செவுத்து பக்கமா திரும்ப இவங்க ரெண்டு பேரும் இருக்க போட்டோ இருக்கு. அதுல ரோஹிணி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏய் சிரிக்காத சிரிக்காத சிரிக்காதடி, எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட இருந்து மறைச்ச? எதுக்குடி எனக்கு துரோகம் பண்ண? நான் உன்னை எவ்வளவு நம்பினேன், இப்படி பண்ணிட்டியேடி அப்படின்னு கோவமா கத்துற மனோஜ் அந்த போட்டோவை எடுத்து தரையில பட்டார்னு விசிறி அடிக்கிறாரு. கீழே போட்ட ஆல்பத்தை எடுத்து பேஜஸ் சுக்கு நூறா கிழிச்சு போட்டுட்டு இருக்காரு. பயங்கர கோவத்தோட கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காரு. அவரு அழுகையோட கத்துற சத்தம் கேட்டு விஜயா வேகமா ஓடி வர்றாங்க. கதவை திறக்கிறவங்க அழுதுட்டு கத்திட்டு இருக்க மனோஜையும் ரூமையும் பாக்குறாங்க. கீழே கிடக்கிற ரோஹிணியோட போட்டோவை மிதி மிதின்னு மிதிச்சுட்டு, எனக்கு துரோகம் பண்ணிட்டா, எனக்கு துரோகம் பண்ணிட்டா, இவ எனக்கு துரோகம் பண்ணிட்டா, மொத்தமும் துரோகம், பொய் பொய் தான். ஏன்டி இப்படி பண்ண, ஏன்டி இப்படி பண்ணின, உனக்கு நான் என்னடி பண்ண, ஏன்டி என்னை இப்படி ஏமாத்தன, ஏன்டி என்னை இப்படி ஏமாத்தனன்னு போட்டோவை பார்த்து அவரு கதறிக்கிட்டு இருக்க விஜயா ரொம்ப சங்கடத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. நான் என்னடி பண்ணேன் துரோகம் உனக்கு? என்ன துரோகம் பண்ணேன்? என்னை இப்படி ஏமாத்திட்டல, என்னை முட்டாள் ஆக்கிட்டல, ஐயோ என்னை பார்த்து எல்லாரும் சிரிப்பாங்களே, ஐயோ எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பாங்களே, ஐயோ ஐயோன்னு தலையில அடிச்சுக்கிட்டு பின்னாடி வார்ட்ரோப்ல தலையை இடிச்சுக்கிட்டு அழறாரு மனோஜ். விஜயாவும் அப்படியே அதிர்ச்சியோட நிக்கிறாங்க. அவங்களுக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல. அங்கங்க இருக்க பொருளெல்லாம் எடுத்து அடிக்கிறாரு, கண்ணாடியை உடைக்கிறாரு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் அடிச்சு நொறுக்கிறாரு. விஜயா அழுகையை அடக்கிக்கிட்டு நிக்க, மீனா அவங்களோட ஆஸ்தான பிளேஸ் அதாங்க கிச்சன். அங்க நின்று அழுதுகிட்டே இலக்கு இல்லாம துடுப்பு போடுற மாதிரி வடசட்டியில எதையோ கிண்டிக்கிட்டே இருக்காங்க. அங்க ஸ்ருதியும் ரவியும் வர்றாங்க. மீனா அழுதுகிட்டு நிக்கிறத பார்த்து மீனான்னு ஸ்ருதி கூப்பிட உடனே வேகமா கண்ணை தொடக்கிறாங்களாமா. அண்ணி, ஏன் அண்ணி அழுவுறீங்க? உங்க மேல முழுசா எந்த தப்பும் இல்ல, நல்லது நினைச்சு பண்ணிருக்கீங்க. ஆனா அதை யாருக்கு நினைக்கணும்னு யோசிக்காம விட்டுட்டீங்க அப்படின்னு ரவி கொஞ்சம் ஆறுதலா பேசுறாரு. ஆமா Meena, it's all over now. தப்பு பண்றவங்களுக்கு நாம ஹெல்ப் பண்ணா நாமளும் தப்பு பண்ணதா ஆயிடும். நீங்க கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ஸ்ருதி அப்படியே திரும்பி பாக்குறாங்க மீனா. இந்த சின்ன பிள்ளைக்கு இருக்க அறிவு கூட நமக்கு இல்லையேன்னு அவங்க யோசிச்சிருக்கலாம். அட்லீஸ்ட் நீங்க எங்கிட்டயாவது ஷேர் பண்ணியிருந்தா நான் உங்களுக்கு கரெக்டா கைட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல வடிகிற கண்ணீரை தொடச்சிட்டு நிக்கிறாங்க மீனா. சரி விடுங்க நீ, இதுக்கு மேல என்ன பண்ண முடியும், கொஞ்ச நாள்ல எல்லாமே சரியாயிடுங்கிறாரு ரவி. அவர் என்ன புரிஞ்சுக்குவாருன்னு நினைச்சேன், அதுவும் நடக்கல. மாமாவும் என் மேல வருத்தத்துல இருக்காரு, அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அழறாங்க மீனா. என் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுவே நடக்கட்டும் அப்படின்ற மீனா அழுகையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு மாமா வந்து சாப்பிட சொல்லுங்க, அவரு சாப்பிடாம இருக்காரு, நீங்களும் வந்து சாப்பிடுங்கன்னு மீனா சொல்ல சரி இருங்கங்கிறாங்க ரெண்டு பேரும் ஒரே குரல்ல. ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி ரெண்டு பேரும் திரும்பி ஹாலுக்கு வர்றாங்க. அங்க அண்ணாமலை ஒரு சோஃபாலையும் விஜயா ஒரு சோஃபாலையும் உட்கார்ந்துருக்காங்க. வர்ற ரவி, அப்பா அப்பா வாங்கப்பா சாப்பிடலான்னு கூப்பிட அண்ணாமலை திரும்பி பாக்குறாரு. எனக்கு பசிக்கலடான்னு அவரு சொல்ல, எவ்வளவு நேரப்பா சாப்பிடாம இருப்பீங்க, பசிக்கலையா உங்களுக்குன்னு கேக்குறாரு ரவி. பசிக்கல, நீங்க போய் சாப்பிடுங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல உச்சி கொட்டிட்டு நிக்கிறாரு ரவி. ஆன்ட்டி நீங்க வாங்க சாப்பிடலாங்கிறாங்க ஸ்ருதி. விஜயாவும் ரொம்ப அழுது உடஞ்சு போன குரல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சாப்பிடுற நிலைமையிலையா நான் இருக்கேன், இந்த வீட்டுல நெருப்பள்ளி கொட்டிட்டு போயிட்டாளே ஒருத்தி, அதுக்கு இந்த பூக்கட்டுறவுல நல்லா எண்ணெயை ஊத்தி இருக்கா அப்படின்னு சொல்ல கொஞ்சம் தள்ளி நின்று மீனா இதை பார்த்துட்டு அழுகையோடு நிக்கிறாங்க. அவ செஞ்சதை நான் சாப்பிடணுமா, எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு விஜயா கோவமா கத்துறாங்க. அடுத்து ஸ்ருதி என்ன சொல்றதுன்னு தெரியாம நிக்க, அப்பா இப்படி சாப்பிடாம இருந்தா உடம்பு கெட்டு போயிடும், வாங்க சாப்பிடலான்னு ரவி மறுபடியும் கூப்பிடுறாரு. எனக்கு பசிக்கல, அப்புறம் பசிச்சா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஸ்ருதி விஜயா கிட்ட திரும்புறாங்க. ஆண்டி நீங்க தான் எப்பவும் பசி தாங்க மாட்டீங்கல்ல, சாப்பிடாம இருந்தா பிபி அதிகமாயிடும், வாங்க சாப்பிடலான்னு ஸ்ருதி கூப்பிடுறாங்க. விஜயா பல்ல கடிச்சிட்டு கோவத்தோட வேண்டான்னு சொல்றேன்ல, என்னை விட்டுடுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே ரூம்குள்ள போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுற மாதிரி தெரியல, வா போலாம், போய் மனோஜையும் முத்துவையும் கூப்பிடுவோங்கிறாரு ரவி. டைனிங் டேபிள் கிட்ட நின்று இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மீனா அப்படியே மெதுவா வர்றாங்க. ரெண்டு அண்ணாமலை கிட்ட எடுத்து வச்சு வர்றவங்க அப்படியே நின்னுக்கிறாங்க. ரவி மனோஜோட ரூமுக்கு தட்டிட்டு இருக்காரு. மனோஜ், ஏய் மனோஜ், கதவை திறடான்னு ரவி கூப்பிட என்னடா வேணும்னு சீர்றாரு அவரு. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு ரவி சொல்ல, இப்ப நான் யார்கிட்டயும் பேசுற நிலைமையில இல்ல, தயவு செஞ்சு என்ன தனியா விடுங்க ப்ளீஸ் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றாரு மனோஜ். சரி பேச வேணாம், வந்து சாப்பிடுங்கிறாரு ரவி. எனக்கு வேணாம் அப்படின்னு மனோஜ் கத்த, எவ்வளவு நேரம் தாண்டா சாப்பிடாம இருக்க முடியும், வாடான்னு ரவி கூப்பிடுறாரு. எனக்கு வேணாண்டா, என்ன தனியா விடுறா அப்படின்னு மனோஜ் கத்த, இங்க மீனா ரொம்ப வருத்தத்துல நிக்கிறாங்க. மனோஜ் அப்படியே கண்ணாடியை கழட்டி வீசிட்டு தலைவணியில தலை வச்சு குப்புறப்படுத்துறாரு. ரவி வா, அவர் கொஞ்ச நேரம் தனியா இருக்கட்டும், எப்ப அவருக்கு தோணுதோ அப்ப வரட்டும் அப்படின்னு ஸ்ருதி நடக்க முத்து உள்ளர வர்றாரு. டேய் முத்து வாடா சாப்பிடலான்னு ரவி கூப்பிடுறாரு. எனக்கு வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடந்துட்டு இருக்க, டேய் அண்ணி சூடா சமைச்சிருக்காங்கடா அப்படின்னு ரவி சொல்ல, முத்து அங்க நிக்கிற மீனாவை முறைக்கிறாரு. அவரே இப்ப சூடாதான் இருக்காரு, மொத்தத்துல யாரும் இப்ப சாப்பிட போறதில்லன்னு நல்லா தெரியுது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அப்பா நீ சாப்பிடலையா அப்படின்னு முத்து கேட்க அண்ணாமலை முகத்தை திருப்பிக்கிறாரு. முத்துவும் அதுக்கு மேல எதுவும் பேசாம கட்டில வந்து உட்காந்துக்கிறாரு. எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்த ரவி மீனா கிட்ட வந்து, அண்ணி யாருமே சாப்பாடு வேணான்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்ல, ஸ்ருதி எனக்கு பசிக்குதுங்கிறாங்க, நீங்க போய் சாப்பிடுங்கன்னு மீனா சொல்ல, நீங்களும் வாங்க சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு ஸ்ருதி கூப்பிட, எனக்கு வேண்டாம் ஸ்ருதி, நீங்க போய் சாப்பிடுங்கிறாங்க மீனா. என்ன நீங்களும் இப்படி சொல்றீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க மீனா ஏக்கமா முத்துவைய பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டுல யாரும் சாப்பிடல, நான் மட்டும் எப்படி அப்படிங்கிறாங்க மீனா. இங்க பாருங்க மீனா, நம்ம கோவமா இருந்தாலும் எமோஷனலா இருந்தாலும் சாப்பாடு வேணான்னு தான் தோணும். ஆனா கொஞ்ச நேரத்துல பசி வந்தா எந்த கோவமா இருந்தாலும் தோத்து போயிடும். எனக்கு பசிக்குது நான் சாப்பிடுறேன் அப்படின்னு ஸ்ருதி போக, ஏய் அப்படின்னு ஸ்ருதியை கூப்பிட்டுட்டே போற ரவி, ஸ்ருதி வீட்டுல யாருமே சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னு சொல்ல எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, இப்ப ஏன் எல்லாரும் சாப்பிடாம இருக்காங்க? இப்ப யாரும் சாப்பிடாம இருந்தா ரோஹிணிக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆகலன்னு ஆயிடுமா, இல்ல கிருஷ்ணா ரோஹிணியோட சன் இல்லன்னு ஆயிடுமா அப்படின்னு ஸ்ருதி கேட்டு விடுறாங்க. மீனா மெதுவா ஸ்ருதியை திரும்பி பார்க்க, நாம எல்லாரும் சாப்பிடாம இருக்கிறதுனால என்ன மாறிட போகுது, ரோஹிணி செஞ்ச தப்புக்கு நாம ஏன் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல எல்லார் காதுலயும் அது விழுது. நான் சாப்பிட்றேன்ப்பா அப்படின்னு ஸ்ருதி நடக்க ஆரம்பிக்க, ஏய் ஸ்ருதி அப்படின்னு அவங்க கையை பிடிச்சிக்கிற ரவி, வீட்டுல யாருமே சாப்பிடல, நம்ம மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்காதுங்கிறாரு. ஏய் எனக்கு பசிக்குதுடா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சரி நாம வெளியே போய் சாப்பிட்டுக்கலாங்கிறாரு ரவி. வெளியே வா, சரி அப்ப ஏன் ரெஸ்டாரண்ட்டுக்கே போலாம் அப்படின்னு ஸ்ருதி நடக்க ரவியும் கூடவே போறாரு. மீனா அப்படியே மெதுவா நடந்து அண்ணாமலை கிட்ட வர்றவங்க ரொம்பவே தயக்கமும் பயமுமா கொஞ்சம் தள்ளி போய் நின்னுக்கிறாங்க. ஆற்றுவோர் தேற்றுவோர்னு யாரும் இல்லாம தேவையில்லாம அண்ணாமலையும் முத்துவும் அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அடுத்து ரோஹிணி ஒரு வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்காங்க. வீடு ரொம்ப அழகா லக்ஸூரியஸா இருக்கு. யார் வீடுறான்னு பார்த்தா வித்யா பெட்ரூம்ல கையை கட்டிட்டு நின்னுட்டு இருக்க. என்ன சொல்ற வித்யா நீ அப்படின்னு முருகன் கேக்குறாரு. ஆமாங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மையா ரோஹிணி வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் தான் அப்படின்னு வித்யா சொல்ல, எப்பா இப்படி இல்லாம ஒரு பொண்ணு இருப்பா அப்படின்னு அதிர்ந்து போய் கேக்குறாரு முருகன். வீட்டுல உண்மையை சொல்லிடுன்னு நான் எத்தனையோ தடவை சொன்னேன், ஆனா அவ கேட்கல. முதல்ல அந்த உண்மை மீனாவுக்கு தான் தெரிஞ்சது, இப்ப முத்து மூலமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு வித்யா சொல்ல, உண்மையை எத்தனை நாளைக்கு தான் மறைக்க முடியும், என்னைக்காவது ஒரு நாள் வெளியில வந்துதானே தீரும் அப்படின்னு முருகன் பேசிக்கிட்டு இருக்க தூக்கி வீசப்பட்ட பாலித்தீன் பேப்பர் மாதிரி இங்கே அங்கன்னு அல்லாடிக்கிட்டு இருக்காங்க ரோகிணி. அதான் இப்ப உண்மை தெரிஞ்சதுனால அவளை வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. என்னதான் இவ பண்ணினது தப்பா இருந்தாலும் பாக்குறதுக்கு கொஞ்சம் பாவமா தான் இருக்குங்கிறாங்க வித்யா. இப்ப தங்கறதுக்கு இடம் கூட இல்லாம இருக்கா, அதனாலதான் ரோஹிணி வேற வீடு பாத்துக்கிட்டு போற வரைக்கும் நம்ம வீட்டுல இருக்கட்டுமேன்னு சொல்றேங்கிறாங்க வித்யா. என்ன பதில் வருமோ அப்படின்னு மத்த கவலையெல்லாம் மறந்துட்டு இருக்கிற இடத்துக்காக ஏக்கத்தோட காது தீட்டிட்டு உட்கார்ந்துருக்காங்க ரோகிணி. ஆனா முருகன் எடுத்த எடுப்புல இல்ல வித்யா அதெல்லாம் சரிப்படாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் தாங்க அப்படின்னு வித்யா சொல்ல, ஒரு நாள் கூட வேண்டாம் அப்படின்னு கட்டன் ரைட்டா சொல்றாரு அவரு. ஏன் இப்படி சொல்றீங்கன்னு வித்யா கேட்க ரோஹிணி விரக்தியும் வெறுப்புமா பாத்துட்டு இருக்காங்க. வித்யா, இப்ப முத்து அண்ணனையும் மீனா சிஸ்டரையும் யாருன்னு தெரியாதுன்னு வையே, தாராளமா தங்க வைக்கலாம். ஆனா முத்து அண்ணனை நிஜமாவே என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் நான் பாக்குறேன். அவரு என்கிட்ட அப்படிதான் பழகுறாரு. இப்ப இவங்க அண்ணன் குடும்பத்துக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க, அதனால இவங்களை வீட்டுல தங்க வைக்க முடியாது அப்படின்னு முருகன் சொல்லிட ரோஹிணியை பயங்கர அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. தங்கறதுக்கு ஒரு இடம் கூட இல்லாம தெரு தெருவா நாய் மாதிரி சுத்திட்டு இருக்காங்க. அவங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியல. டூர் போன கிறிஷோட கதி என்னன்னு தெரியல. அவர் இப்படியே அம்மாவை கண்ணு முன்னாடி வச்சுட்டு ஜாலியா வானம்பாடி மாதிரி பாடிட்டு இருக்கலாம்னு நினைச்சாரு. ஆனா அதுக்கும் பெரிய ஆப்பு வந்துருச்சு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.